அடிச்சா ஓங்கி அடிக்கணும், இல்லைன்னா பம்மிட்டு பேசாம இருக்கணும். எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் கடைசியா பொதுச் செயலர் எடுக்கிற முடிவுன்னா நான் தான் முடிவு எடுத்துட்டேன், யாரும் வேண்டான்னு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லிட்டார்ல.
அண்ணா பிறந்த நாளுக்கு ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, ஏடிஎம்கே உடைய புனித இடமான தலைமை கழகத்தை தாக்கியவர்களை வந்து எப்படி வந்து கட்சிக்குள்ள சேர்த்துக்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. சரியான கேள்வி தானே?
அப்போ அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டாம்னு விட்டுறலாமா? ஓபிஎஸ் தலைமை கழகத்தை அடிச்சது தப்பு. அதனால வேணா நீங்க எல்லாரையும் ஒன்னா இணைச்சிட்டு ஓபிஎஸ் நீங்க திரும்ப அமைச்சராக்காதீங்க.
தமிழ்நாட்டுல வந்து ஒரு அணியா இருந்த ஏடிஎம்கே வந்து இன்னைக்கு ஐந்து அணியா வந்து நீங்க போன்ற ஆட்கள் தானே சொல்றீங்க.
எல்லாம் ஒரு அணியும் கிடையாது.
எடப்பாடி அவர்களை உறுதியா வந்து எங்கேயும் சொல்ல மாட்டாரு.
இல்லைன்னா எடப்பாடி இருக்க மாட்டார் அந்த இடத்துல.
நேத்து கூட என்னன்னா முக்கியமான தலைவர்கள்லாம் ஃபர்ஸ்ட் போறாங்க. வேலுமணி, தங்கமணி எல்லாம் சேர்ந்து தான் ஃபர்ஸ்ட் பத்து நிமிடம் வந்து சந்திப்பு நடக்குது. இவங்க சந்திச்சுட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தைந்து நிமிடம் வந்து எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தனிப்பட்ட முறையில் மட்டுமே சந்திக்கிறாங்க.
அதை நீங்க சொல்றது தப்பு. டெல்லி பத்திரிகையாளர்களை முட்டாளாக்குவதற்கு எல்லோரையும் அனுப்பிச்சு விட்டுறாங்க. அனுப்பிச்சுட்டு இவர் அமித்ஷா வீட்டுல பதுங்கிக்கிறாரு. ஆனா அந்த பத்திரிகையாளர்கள்.
neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palanisamy அவர்கள். சார் வணக்கம் சார். சார், அதிமுகவை சேர்ந்த செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பத்து நாள் காலக்கெடு விதிச்சிருந்தார். அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு போன நபர்களை உடனே சேர்க்கணும்னு சொல்லி. ஆனா இந்த காலக்கெடு நடுவிலேயே டெல்லி போய் அமித்ஷா சந்திச்சுட்டு வந்திருந்தாரு. இப்போ அந்த பத்து நாள் காலக்கெடு முடிந்தவுடன் பதினாறாவது நாள் எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லி போய் அமித்ஷா சந்திச்சுட்டு வந்திருக்காரு. குறிப்பா அதிமுகக்குள்ள என்னென்ன சார் நடந்துகிட்டு இருக்கு?
இல்ல, ஒன்றிணைய வேண்டும் என்கிற கோரிக்கை வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்பவர் அதிமுகவினுடைய தன்மானத்தை விட, எம்ஜிஆரினுடைய தன்மானத்தை விட, ஜெயலலிதா அம்மாவினுடைய தன்மானத்தை விட, அதிமுகவினுடைய ஒன்றரை கோடி தொண்டர்களின் தன்மானத்தை விட, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாக்காளர்களின் தன்மானத்தை விட எடப்பாடி பழனிசாமி என்கிற தன் மனிதனின் பிடிவாதம், அதை தன்மானம் என்கிற பெயரில் அதுதான் எனக்கு முக்கியம் என்று பதில் அளித்திருக்கிறார். அதை யாரும் விரும்பல. இதற்கு முன்பு பாஜகவோடு கூட்டணி இல்லை, அதிமுகவை அண்ணாமலை இழிவுபடுத்தி விட்டார் என்ற பொழுது அதிமுக தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய ஒரு எழுச்சி, வரவேற்பு இருந்தது. இன்றைக்கு இந்த தன்மானம் பற்றி பேசிய எடப்பாடி பழனிசாமி இடத்துல அந்த கருத்துக்கு எதிர்ப்பு தான் இருக்கு, எந்த வரவேற்பும் இல்லை. அதுதான் நடந்துட்டு இருக்கு.
இப்ப சசிகலா அவர்கள் செங்கோட்டையன் கருத்தை ஆதரிச்சிருக்காங்க, ஓபிஎஸ் அவர்களும் ஆதரிக்கிறாங்க. எல்லாரும் ஆதரிக்கும் போது இயல்பா தமிழ்நாட்டுல அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டா மட்டும்தான்
ஒரு கரெக்ஷன், யாரும் செங்கோட்டையன் ஆதரிக்கல, அவர் சொல்லுகிற கருத்துக்கள் சரியான கருத்துக்கள்.
கருத்தை.
இந்த கருத்துக்கள் என்னால் முன்வைக்கப்பட்டது. ஒருங்கிணைப்பு குழு என்று ஒரு குழுவை என் தலைமையில் நான் அமைத்து சென்னையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள்ல பத்திரிகையாளர் சந்திப்புகளை நான், திரு புகழேந்தி, திரு ஜே சி டி பிரபாகரன் போன்றவர்களோடு இணைந்து நடத்தி, அப்ப அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி இந்த இயக்கம் ஒருங்கிணைக்கப்பட்டால் மட்டும்தான் மீண்டும் வெற்றி பெற முடியும் என்று அந்த ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலுப்படுத்தணும். அதன் தொடர்ச்சியாக ஆறு முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன் உள்பட எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல அந்த கருத்தை வலியுறுத்தினார். தற்பொழுது திரு செங்கோட்டையன் அவர்கள் வெளி உலகத்துக்கு தெரிகிற வகையில அந்த கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். அந்த முயற்சிகளை நான் வந்து எடுத்திருந்தேன். அதை தற்பொழுது திரு செங்கோட்டையன் அவர்கள் அதை அதே கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறாங்க. அதை வரவேற்று தினகரன் பேசியிருக்காரு, சசிகலா பேசியிருக்காங்க, ஓபிஎஸ் பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்றாங்க. அதுல அந்த பத்து நாள் கெடு என்று திரு செங்கோட்டையன் சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு கருத்து இருக்கு. அடுத்து உடனே அமித்ஷா அவர்களிடத்துல சென்று சந்திக்கிறது தவிர்த்திருக்கலாம் என்கிற கருத்து இருக்குது. பட் அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு கருத்து.
இல்ல, அவர் காலக்கெடு வந்து விதித்திருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, பொதுச் செயலாளர் எடுக்கிற முடிவுக்கு வந்து கட்டுப்படுவோம் தான் சொல்லியிருந்தாரு.
அடிச்சா ஓங்கி அடிக்கணும், இல்லைன்னா பம்மிட்டு பேசாம இருக்கணும். எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் கடைசியா பொதுச் செயலர் எடுக்கிற முடிவுன்னா நான் தான் முடிவு எடுத்துட்டேன், யாரும் வேண்டான்னு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லிட்டார்ல. எனக்கு தன்மானம் தான் பெருசு. இந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன்ல எம்ஜிஆருடைய பாட்டு ஒன்று வரும்.
அவரு அண்ணா பிறந்த நாளுக்கு ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, ஏடிஎம்கே உடைய புனித இடமான தலைமை கழகத்தை தாக்கியவர்களை வந்து எப்படி வந்து கட்சிக்குள்ள சேர்த்துக்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறார். சரியான கேள்வி தானே அது.
சரி, அப்போ அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டாம்னு விட்டுறலாமா? ஓபிஎஸ் தலைமை கழகத்தை அடிச்சது தப்பு, அதனால வேணா நீங்க எல்லாரையும் ஒன்னா இணைச்சிட்டு ஓபிஎஸ் நீங்க திரும்ப அமைச்சராக்காதீங்க.
இல்ல, பதினெட்டு எம்எல்ஏக்கள் சேர்ந்து எங்க ஆட்சி கவிக்க வந்து முயற்சி பண்ணாங்க அப்படின்ற.
அதுக்கப்புறம் தானே நீங்க வந்து அவரை, அது வந்து தினகரனுக்கு சொல்றாரு, ஓபிஎஸ்க்கு சொல்லல. தினகரன் வந்து கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க, ஆட்சியை கவிழ்க்க சொல்ல, முதலமைச்சரை மாத்தணும்னு தான் சொன்னாங்க. இந்த முதலமைச்சருக்கு பதிலாக தினகரன் முதலமைச்சராக வர வேண்டும் அல்லது வேறு யாரேனும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தான் மனு கொடுத்தாங்களே ஒழிய, தினகரன் சார்பாக அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்சியை கலைக்கணும் கவிழ்த்தணும் என்று நோக்கத்தில் அவங்க பண்ணல.
இப்ப தினகரன் உட்படவா இருக்கட்டும், ஓபிஎஸ் இவர்கள் கட்சிக்குள்ள வர்றதுனால எடப்பாடி அவர்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் இவர் கட்சிக்குள்ள சேர்க்க வந்து இவ்வளவு காலதாமதம் ஆகுது? அவர் கட்சி
இல்லை, என்ன என்ன பிரச்சனைன்னு அவர்கிட்ட தானே கேட்கணும். அதுதான் நான் சொல்லிட்டேனே, அவரோட வரட்டு பிடிவாதம் மட்டும்தான் காரணம், வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லோரும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு நம்ம வெற்றி பெறுவதற்கு ஒருங்கிணைப்பு அவசியம்னு நினைக்கிறாங்க.
அந்த கூட்டணி அறிவிக்கப்படும் போது குறிப்பா அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, உட்கட்சி பிரச்சனையில வந்து தலையிட மாட்டேன்னு வந்து சொல்லியிருந்தார். ஆனா இன்னைக்கு செங்கோட்டையன் சந்திக்கிற
சம்மந்தி பிரச்சனையில தலையிட மாட்டேன்னு சொல்லியிருந்தாரா அமித்ஷா?
கிடையாது.
அப்புறம் அங்க அடிச்சா இங்க பந்து உழுகுன்னு அவங்களுக்கு தெரியாதா? இந்த ரஜினி ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, என்னமோ அடிச்சா யாரா விழுகணும்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
சம்பந்தியை அடிச்சோம்னா இங்க கூட்டணி உருவாயிருது, ஒன்றுபட்ட அதிமுக உருவாயிடுது.
ம். ஆனா இந்த கூட்டணி வந்து அமைக்க முன்னாடி வந்து நீங்க சொன்ன மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து அவ்வளவு வந்து விமர்சனம் தலைவர்களை வந்து விமர்சிச்சு பேசியிருந்தார். அன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்கள் நேரடியாக பேசியிருந்தார், நான் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு எந்த நெருக்கடி வந்து எடப்பாடி அவர்கள் அந்த கூட்டணிக்குள்ள தள்ளி இருக்கு சார்?
சம்பந்தி நெருக்கடி
அது ஒண்ணு மட்டும் காரணமா இருக்குமா சார்?
அல்லது அவர் மேல இருக்கிற நெருக்கடி.
இந்த நெருக்கடியை வந்து அவர் வந்து கூட்டணிக்குள்ள வந்து தள்ளி இருக்குன்னு சொல்றீங்க.
கட்சி வெ அதாவது பிஜேபி இல்லாமையே கட்சியை ஒன்றுபடுத்தி இருந்தா வெற்றி பெற்றிருக்கலாம். இந்த பஞ்சாயத்தை டெல்லிக்கே விட்டிருக்க கூடாது. எடப்பாடி பழனிசாமியே இங்கேயே ஒவ்வொருத்தரா எல்லாரையும் அழைச்சி பேசி அவங்க அவங்களுக்கு உண்டான பொறுப்புகளை கொடுத்து ஒரு எல்லோரும் இணைந்து இந்த இயக்கத்தை வழிநடத்துவோம்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாருன்னா பிஜேபிக்கு எதிராக கூட பிஜேபி கூட்டணி இல்லாமல் கூட அதிமுக தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய வல்லமை அதிமுக இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பக்குவம் இல்லை
இப்பவும் பல இடங்கள்ல வந்து சொல்றாரு, நாங்க வந்து தனிச்சு தான் வந்து கூட்டணிங்கிற இதை இருந்தாலும் நாங்க தனிச்சு தான் ஆட்சி அமைப்பும் சொல்றது அவருடைய தன்மான உணர்வு இல்லையா?
அப்படின்னு அமித்ஷா சொல்றாரா?
எடப்பாடி அவர்கள் சொல்றார்.
ஆமா. எம் எடப்பாடி போய் அமித்ஷா பாக்குறாரா? அமித்ஷா வந்து எடப்பாடி பாக்குறாரா?
எடப்பாடி அவர்கள் தான் நேரடியா போயிட்டு
அப்ப யார் சொல்ற வார்த்தை நிற்கும்? யார் சொல்ற வார்த்தை நிற்கும்?
யாரு வந்து வழி நடத்துறாரோ அவர் சொல்ற வார்த்தை தான் நிற்கும்.
யார் வழி நடத்துறாங்க உங்க புரிதல் படி?
இப்ப நடக்கிறத பார்த்தா எட இது அமித்ஷா அவர்கள் தான் வழி நடத்துற மாதிரி இருக்கு.
ஆமா, அவர் சொல்றதானே. அப்ப கூட்டணி ஆட்சிங்கிறதானே நிற்கும்.
ம். குறிப்பா அண்ணா பிறந்த நாள்ல மேடையில வந்து ஒரு கருத்தை வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்றாரு. என்ன அப்படின்னா, எங்க ஆட்சி கவிக்கப்படும் போது எங்களை காப்பாற்றியவர்கள் வந்து மத்திய அரசுல இருந்தவர்கள், அவர்களுக்கு வந்து நாங்க வந்து நன்றியோடு இருக்கோன்றாரு.
அப்புறம் ஏன் நீங்க தினகரன் வந்து பதினெட்டு எம்எல்ஏ வச்சு கவிழ்த்தாருங்கிறீங்க, ஓபிஎஸ் எதிர்த்து வாக்களிச்சாருன்னு சொல்றீங்க?
ம்.
அந்த ஓபிஎஸ் எதிர்த்து வாக்களிச்சவர் தானே திருப்பி நீங்க கட்சியில சேர்த்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து கட்சிக்கே அவர் தான் தலைவர்னு ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்து எல்லாம் பண்ணீங்க.
ம்.
ஏன் பண்ணீங்க இப்போ? இல்லை எனக்கு தன்மானம் தான் பெருசு, என் ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, நான் ஓபிஎஸ் சேர்த்த மாட்டேன்னு சொல்லியிருந்தா தன்மானமிக்க பழனிசாமி எல்லோரும் பாராட்டுவோம், நானும் பாராட்டுவேன்.
ம்.
அன்னைக்கு பதறினார், உடனே சேர்த்துங்க அப்படின்னு, காலதாமதப்படுத்தாதீங்க அப்படின்னாரு.
ம். அன்னைக்கு கால சூழல் அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளரா.
நான் ஓபிஎஸ் சொன்னேன், அண்ணே ஒரு ரெண்டு நாள் இருங்க, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பதவிகளை போட்டு அப்புறம் பண்ணலான்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை இன்னைக்கே காலையில பேசுறாங்க, சாயந்தரம் பதவியேற்பு விழா, திடீர் கல்யாணம் மாதிரி அது நடந்தது.
ம். குறிப்பா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஒரு அணியா இருந்த ஏடிஎம்கே வந்து இன்னைக்கு ஐந்து அணியா வந்து
அதெல்லாம் ஒரு அணியும் கிடையாது. தேர்தல் வர்றதுக்குள்ள அதிமுக என்கிற ஒற்றை அணியில் தேர்தல் சந்திக்கப்படும்.
நீங்க போன்ற ஆட்கள் தானே சொல்றீங்க. எடப்பாடி அவர்கள் உறுதியா வந்து எங்கேயும் சொல்ல மாட்டாரு. அதுக்கு
இல்லைன்னா எடப்பாடி இருக்க மாட்டார் அந்த இடத்துல.
இது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சியை வந்து ஒரு கட்டுக்கோப்பா அவர் தான் வழி நடத்திட்டு வர்றாரு. அவர் தானே சொல்ற இடத்துல.
அப்படித்தானே சசிகலாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. முப்பது வருஷம் கட்சியை அவங்க தான் நடத்துனாங்க ஷேடோவா, அப்படித்தானே சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க நீக்கப்படலையா? நீக்கப்பட்டாங்களா? நீக்கப்படலையா?
நீக்கப்பட்டாங்க.
அப்புறம் என்ன?
இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கான எதிர்க்கட்சி தலைவர் அவர் தானே இருக்காரு. அவரு வந்து அவரால்
அதாவது சட்டமன்றம் முடிய போகுது இல்ல, திருப்ப வெற்றி பெற்று வந்தா ஜெயிச்சா தானே முதல்ல எதிர்கட்சி தலைவராவது ஆக முடியும்.
உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து தமிழ்நாட்டை மீட்புங்கிறது அடுத்த கட்டம், முதல்ல பாஜக இருந்து அதிமுக வந்து மீட்டெடுங்கன்னு சொல்றாரு. அந்த அளவு ஏடிஎம்கே வந்து பாஜக கிட்ட உள்ள போயிடுச்சா?
எடப்பாடி பழனிசாமி என்கிறவர் தன்னுடைய நடத்தையால் உதயநிதி போன்றவர்கள் இது போல பேசுவதற்கு வாய்ப்புகளை கொடுத்துட்றார். அப்படி கொடுத்துடக்கூடாது.
நான் சமீபத்துல கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, எம்ஜிஆர் தலைமையில உருவாக்கப்பட்ட கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா, யார் தலைமையில இருக்கு தெரியுமா அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு சார்.
எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒரு பிடிவாதம் பிடித்த, கள நிலவரத்தை உணராத, தொண்டர்களின் மனநிலையை உணராத, வாக்காளர்களின் எதிர்பார்ப்பை உணராத ஒரு பிடிவாதம் பிடித்த அந்த மனிதர். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பேர் ஏச்சுக்களும் பேச்சுக்களும் தலைகுனிவுகளும் அதிமுகவுக்கு ஏற்படுது.
ஓகே. நான் சமீபத்துல செங்கோட்டையன் வந்து டெல்லி போகும்போதும் நேரடியா வந்து அமித்ஷாவை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு போகல, ஹரித்துவார் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போனாரு. இப்போ எடப்பாடி அவர்களும் வந்து இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட துணை குடியரசுத் தலைவரை சந்திக்க போறதா சொல்லி தான் போய் சந்திச்சாரு. ஏன் நேரடியா வந்து அமித்ஷா தான் சந்திக்க போறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லாம மறைமுகமா போய் ஏன் சந்திக்க காரணம் என்ன சார்?
தெரியல அவங்களுக்குள்ள என்ன மறைமுக ஒப்பந்தம்னு நீங்க எடப்பாடி பழனிசாமி தானே கேட்கணும், செங்கோட்டையன் தானே கேட்கணும்.
ம் ம்
நான் எதாவது அப்படி போய் பார்த்தேன்னா நான் சொல்றேன் என்ன காரணம்னு. நான் அப்படி யாரையும் பார்த்ததில்லை, வெளிப்படையாக சொல்லிட்டு தான் போய் பார்த்துருக்கேன்.
ம் நேற்று கூட என்னன்னா, இப்ப முக்கியமான தலைவர்கள்லாம் ஃபர்ஸ்ட் போறாங்க. அமித்ஷா வந்து வேலுமணி, தங்கமணி எல்லாம் சேர்ந்து தான் ஃபர்ஸ்ட் பத்து நிமிடம் வந்து சந்திப்பு நடக்குது. இவங்க சந்திச்சுட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தைந்து நிமிடம் வந்து எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தனிப்பட்ட முறையில மட்டுமே சந்திக்கிறாங்க. ஏன்?
அதை நீங்க சொல்றது தப்பு. எடப்பாடியும் வெளியில போயிட்டாருன்னு சொல்லி பாதுகாவலர்கள் அவர் எடப்பாடியோட வண்டி எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்
டெல்லி பத்திரிகையாளர்களை முட்டாளாக்குவதற்கு எல்லோரையும் அனுப்பிச்சு விட்டுறாங்க. அனுப்பிச்சுட்டு இவர் அமித்ஷா வீட்டுல பதுங்கிக்கிறாரு.
ம்
ஆனா அந்த பத்திரிகையாளர்கள் ஏமாறல. ஆனா ஏமாற்றுவதற்கு எடப்பாடி முயற்சி செய்தார். அதுக்கப்புறம் இவர் பேசி முடித்து வெளியில வர்ற பொழுது அந்த பத்திரிகையாளர்கள்ட்ட இருந்து தன் முகத்தை மறைப்பதற்கு இந்த காவல் நிலையத்திலிருந்து கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க.
ம்
ஒரு ஒரு சில வழக்குகளுக்கு மட்டும், ரொம்ப கொடும் குற்ற வழக்குகளில் மட்டும்தான் அந்த முகத்தை மூடி கூட்டிட்டு போவாங்க. அது மாதிரி போறாரு. இல்லை ஏதாவது அமித்ஷா அந்த அளவுக்கு முகத்தை காட்ட முடியாத அளவுக்கு ஏதாவது செஞ்சிட்டாரான்னு தெரியல.
ம் அமைச்சர் ரகுபதி இருக்காரு இல்லையா, அவர் வந்து ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, தவறு செஞ்சவர்கள் மட்டும்தான் கட்சியை மூடிட்டு போவாங்க.
ஒரு ஒருவேளை கண்ணீரை தொடச்சிட்டு போயிருக்கலாம்.
ம் நீங்க
கண்ணீரை துடைக்கிறதுக்கு கர்ச்சிப்புல க கண்ணீரை தொடச்சிட்டு போயிருக்கலாம்ல.
இல்ல சார், ஒரு போல்டான லீடரா பார்த்து அப்படி சொல்லக்கூடாது இல்ல சார். தலைவரா இருக்காரு
எங்க எங்க ஒரு போல்ட்னஸ் எங்க காமிச்சிருக்காரு சொல்லுங்க?
இல்ல, பல இடங்கள்ல வந்து
ஒரு தலைவருக்கு போல்டான லீடருங்கிறவர்னா, இப்ப மத்திய அரசு எம்ஜிஆர் சொன்னார் அந்த காலத்துல, நான் ராணுவத்தையே சந்திப்பேன் அப்படின்னாரு. எடப்பாடி ஏதாவது சொல்லியிருக்காரு என்ன?
கிடையாது.
அவர் இன்கம் டேக்ஸ் மட்டும் சந்திக்க சொல்லுங்களேன்.
ம்
இராணுவத்தையெல்லாம் சந்திக்க வேணாம்.
நீங்க மாலை முரசு ஒரு பேட்டி கொடுத்திருந்தீங்க, அதுல கூட குறிப்பா வந்து ஒரு சரியான எதிர்க்கட்சி தலைவரா வந்து எடப்பாடி அவர்கள் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க.
இல்ல, அந்த செயல்பாடுகள் திமுக அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு வலிமையான செயல்பாடுகள் இல்லை அவர்கிட்ட.
ம்.
ஒரு எதிர்கட்சி தலைவருக்கான செயல்பாடுகள் இல்லை. எதிர்கட்சி செயல்பாடுன்னா முதல்ல என்ன, எதிர்கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைக்கணும், ஆளுகிற கட்சியை கிடுகிடுக்க வைக்கணும், அரசாங்கத்தை நடுநடுங்க வைக்கணும், அஞ்சு நடுங்க வைக்கணும்.
ம். ம்.
இப்போ அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
உட்கட்சி பஞ்சாயத்தே தினம் ஓடிட்டு இருக்குது.
ம். இல்ல இப்போ ம்.
அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அது
இல்ல இப்ப செங்கோட்டையன் அவர்கள் வந்து எம்ஜிஆர் காலகட்டத்திலிருந்தே எம்ஜிஆர் கூட வந்து பயணிச்சாரு. இப்ப அவருமே இறுதி வரைக்கும் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஏடிஎம்கே வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதா எங்க நோக்கம், அதுக்காக நான் வந்து எந்த முயற்சி வேணா செய்வேன் அப்படிங்கிறது அவருடைய கருத்தா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு சரியான கருத்தை முன்வைக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். ஆனா அப்படி இருக்கும்போது அந்த கருத்தை வந்து ஏத்துக்க முடியாம தான் அவர் வந்து அந்த பதவிகளை வந்து நீக்கம் செய்யறாரு எடப்பாடி அவர்கள். அப்ப இவர்கள் சொல்ற கருத்தை ஏத்துக்கிட்டா அவருக்கு என்ன பிரச்சனை வரும் கட்சிக்குள்ள?
அது அவர் தானே கேட்கணும். ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏத்துக்கணுங்கிறத நானும் சொல்றேன்.
ம்.
ஏன் ஏத்துக்கலைங்கிறத அவர் தானே சொல்லணும். அதுக்கு தான் தன்மானம் சன்மானம்னு அதான் கதையெல்லாம் விட்டார்ல அண்ணா பிறந்த நாள்ல செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி சென்னையில் பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது தன்மானம் சன்மானம் அதெல்லாம் சொன்னார்ல.
ம். ம். ம்.
அந்த தன்மானம் இவருக்கு மட்டும்தான் இருக்கா, கட்சிக்கு இல்லையா?
ம்.
ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கு இல்லையா?
ம்.
ஒட்டுமொத்த கட்சியினுடைய தன்மானம் என்ன ஆகிறது? எம்ஜிஆர் தன்மானம் என்ன ஆகிறது?
ம்.
ஏன்னா தோல்வி காணாத இயக்கத்தை உருவாக்கியவர் அவர்.
ம்.
ஜெயலலிதா அம்மா வந்து எனக்கு பிறகு நூறு ஆண்டுகள் இந்த இயக்கம் தமிழகத்தை ஆளும்னு சொன்னாங்க.
ம்.
அவங்க தன்மானம் என்ன ஆகிறது? ஒவ்வொரு ஊர்லையும் திமுக காரங்க முன்னாடி மற்ற கட்சிகள் முன்னாடி கூனி குறுகி நிற்கிற அதிமுக தொண்டக்காரங்களோட தன்மானம் என்ன ஆகிறது?
குறிப்பா வந்து அமமுக தலைவர் டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கிற வரைக்கும் நாங்க ஒருபோதும் வந்து இந்த கூட்டணியோ இந்த தலைமையை ஏத்துக்க மாட்டோம் சொல்றாரு. இது வந்து எல்லாருக்குமான இருக்கும்போது எடப்பாடி நீக்கினாதானே அந்த கூட்டணி ஒருங்கிணைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அந்த கருத்து நீங்கள் தினகரன் தான் கேட்கணும்.
ம்.
அது என்னுடைய கருத்து அல்ல. அது எடப்பாடியே கூட முதலமைச்சர் வேட்பாளராக தொடரலாம், தொடர்றதுல தப்பு இல்லை.
ம். இப்ப நீங்க முன்னும்
ஆனால் கட்சி ஒருங்கிணைப்படணும்.
ம். இல்ல அன்னைக்கு குறிப்பா வந்து அன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்களை விமர்சிச்ச அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்களை பார்த்து வந்து அவர் போற பிரச்சார கூட்டத்துக்கு எல்லாம் வந்து அதிகப்படியான கூட்டம் வந்து சேருது. இப்ப இன்னைக்கு வந்து அவரை வந்து ஏத்து
இந்த ஒரு விஷயத்தை சாதிக்கிறது ரெண்டு விதம் இருக்கு. போராடி பெறுதல், இன்னொன்று பாராட்டி பெறுதல். முதல்ல அண்ணாமலை போராடி பெற நினைத்தார், இப்ப எடப்பாடியை பாராட்டி பெற நினைக்கிறார்.
ம்.
அவ்வளவுதான்.
ஓகே சார், நான் குறிப்பா இதுல இது இன்னும் பல விஷயங்கள் நம்ம வந்து உள்ள பார்த்தாலும் ஏடிஎம்கே தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு வந்து இருக்கிற நிலைமையை பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இப்படியே போயிட்டு இருந்த நிலைமை என்ன சார் ஆகும்?
ஆளுகிற கட்சியை அதிமுக உருவெடுக்கும், ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும்.
இவ்வளவு நேரம் எங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.